நானும் சகோதரர் விஜயகாந்த்லேருந்து நாங்களாம் ஒன்றா இருந்தோம். எஸ் எஸ் சந்திரன், பாண்டியன், தியாகு, சந்திரசேகர். கார்ல போடுறான் நடிகர் போடுறான், திரும்பியே பார்க்காத. அவன் வந்து ஏ ராதாரவிடா அப்படி நிறுத்தி வணக்கம் சொல்லிடுவான். ஏன்னா நம்ம அடையாளம் தெரியுதான்னு பார்க்கணும். இது ஒரு டெம்பரரி லைன் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இது பெர்மனண்டா இருக்கும். இப்போ கூட எங்க அப்பா இவங்க அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுப்போம். ஏன் நீங்க டைரக்ட் பண்ணலையா? நான் டைரக்ட் பண்ணலாம். பாக்கியராஜ் சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன். டைரக்ட் பண்ணுவேன், பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிடுவோன்னு பயப்படுறேன். ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படி. சரியா நடிக்கலைன்னா உங்களை மாதிரி ஒன் மோர்ல கேட்க மாட்டேன். இவனை முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடுறான்னு சொல்லுவேன். இப்போ பாருங்க, நாளைக்கு டைட்டில் பாருங்க. இந்த மீட்டிங் நான் ரெண்டு பத்திரிகை தான் வாங்குறேன், பேர் சொல்லலை. பட் பேப்பரை பாருங்கன்னா வெறும் கொலை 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 கொள்ளை, பொண்டாட்டி தலையை வெட்டினது. எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா? பரவாயில்ல, பொண்டாட்டி தலையை வெட்டுற அளவுக்கு வீரனா இருக்கானே. பொண்டாட்டி எதிர்க்க போய் நிற்கிறதுக்கே யோசிப்பான். தலையை வெட்டியிருக்கானே. கேட்டா மது ஏதோ ஒன்று கஞ்சா ஏதோ ஒன்று போட்டுட்டு கொன்னுட்டான் கொன்னுட்டான். எவ்வளோ கொலை! முந்தியாவது அந்த பத்திரிகையில ரெண்டு மூணு கொலை தான் வரும். இப்போ பத்திரிகை ஃபுல்லா கொலை, அதுல நடுவில் நம்ம செய்தி ரெண்டு மூணு வருது. எதுக்கு சொல்றேன்னா, தயவுசெய்து don't encourage. இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க. இந்த படத்தை பாருங்க, பெருசா எழுதுங்க. நீங்க பெருசா எழுதணும்னு சொல்றேன், பேர் சொல்லக்கூடாது, நீங்களே யோசிச்சுங்க. பிரமாதமா போதுங்க நம்ம படம். வெற்றிகரமான மூணாவது நாள்னு சொன்னோம். இருபத்தஞ்சாவது நாள், ஐம்பதாவது நாள், நூறாவது நாள்லாம் போய் இப்போ வெற்றிகரமான மூணாவது நாள், மூணாவது நாள்ல வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு. அது ஒரு விதத்துல நல்லதுதான். நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாம மூணாவது நாளை பார்த்துட்டோம்னா மூடி வச்சிடலாம். சக்சஸ் ஆயிடுச்சுன்னா படம் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு சொல்லி தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.